10 விரல்களை கோர்த்து பின்னங்கழுத்துக்கு முட்டு கொடுத்து சட சடவென சொடுக்கெடுத்தவன், மண்டேலா எஃபெக்ட் மாதிரியே பட்டர்ஃபிளை எஃபெக்ட்னு ஒன்னு இருக்கு தெரியுமா என வர்ணனை கண்ணோடு கண் பார்த்து சம்பந்தமே இல்லாமல் பேசினான் திலீப். அவனை அந்நிலையிலும் அசுவாரஸ்யமாக உறுத்த வர்ணனை, தெரிஞ்சாலும் பரவாயில்ல, நான் சொல்றத கேளு என கூறி வட்டமிட்டு நடந்தான். ஹிட்லர் இருக்கார்ல, ஹிட்லர் என பேசியவாறு தனது துப்பாக்கியை லோட் செய்தான். ஃபர்ஸ்ட் வேர்ல்ட் வார்ல பிரிட்டிஷ் சோல்ஜர்ஸ் கிட்ட 18 வயசு ஜெர்மன் வீரரா இருந்த ஹிட்லர் மாட்டிக்கிட்டாரு. அவனுங்க சுடாம சின்ன பையனை பாவ பார்த்து ஹிட்லரை விட்டுட்டாங்க. அன்னைக்கே அவரை போட்டு தள்ளியிருந்தா ரெண்டாவது வேர்ல்ட் வார் நடந்திருக்குமா? ஐடியா இல்லாத பசங்க. அதே தப்பதான் நீயும் வாமனும் செஞ்சிருக்கீங்க பீட்டா என சாவதானமாக கதை பேசினான். ஓ சாரி சாரி, இப்போ நீ கமாண்டோ திரைவன்ன்றத மறந்துட்ட என வர்ணனை நெஞ்சில் துப்பாக்கியை வைத்து அழுத்தினான். ஒரு சின்ன மாற்றம் காலப்போக்குல எவ்வளவு பெரிய வேறுபாட்டை உண்டு பண்ணிடுச்சு பத்தியா? சான்ஸ் கிடைச்சப்பவே என்ன ஷிப்ல போட்டிருந்தா இன்னைக்கு உனக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா என நக்கல் செய்தான்.